Hello everyone, welcome to Arshiya family. இந்த வீடியோ ஃபுல்லாகவே பாப்பா ஸ்கூலுக்கு சேர்க்க போனோம்ல, ஸோ அதோட பார்ட் 2 தான் வந்து கண்டினியூ பண்ண போகிறோம். ஆக்சுவலாக அர்ஷு பாப்பா வந்து இது வரைக்கும் நம்ம வந்து அந்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோலாம் எடுத்ததே இல்லை. ஃபஸ்ட் டைமாக வந்து ஸ்கூலுக்காக இப்போ நாங்கள் எடுக்க போய்கிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து இதெல்லாம் கேட்க மாட்டாங்க, நான் அப்படியே ரொம்ப கேஷுவலாக போயிட்டு அதுக்கப்புறமா வந்து நிறைய கொஞ்சம் நம்ம ஆதார் கார்டு அது இதுன்னு சப்மிட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதுக்காக வந்து நாங்கள் திருப்பி அகெயின் வந்து ரிட்டன் வெளியே போயிட்டு ஃபுல்லாக அவங்க என்னென்ன கேட்டாங்களோ அதெல்லாம் வந்து ஜெராக்ஸ்லாம் எடுக்கிறதுக்காக தான் நாங்கள் இப்போ போய்கிட்டு இருக்கோம். ஸோ ஸ்டூடியோ ஸ்கூலுக்கு முன்னாடியே இருக்குது. அதனால வந்து அங்கே போய் பாப்பா ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டோம். பப்ளுமா எப்பயுமே செம்மையாக போஸ் தரும். ஸோ 2 செகண்ட் கூட ஆகலை, ஃபோட்டோ எடுத்து முடிச்சாச்சா. நாங்கள் அப்போயே ஃபோட்டோவும் கொடுத்துட்டாங்க. ஸோ ஃபோட்டோ பாருங்களேன், எவ்வளோ அழகாக போஸ் கொடுத்துருப்பான்னு சொல்லிட்டு. சேம் இதே போஸ் தான் வந்து அந்த ஃபோட்டோலேயும் இருக்கும். அண்ட் அகைன் நாங்கள் வந்து ஸ்கூலுக்கு வந்தாச்சு. ஸ்கூலுக்கு வந்ததுக்கப்புறமா வந்து அந்த ஃபார்ம்லாம் வந்து நாங்கள் ஃபில் பண்ணிட்டோம். ஸோ பப்ளு பாப்பாவோட ஃபோட்டோ வந்து நம்ம அதில் வந்து பேஸ்ட் பண்ணியாச்சு. அண்ட் பேரண்ட்ஸ் நம்மளோட ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணியிருந்தோம் செகண்டரியாக. அப்புறம் இப்போ வந்து பாப்பா வந்து ஸ்கூலில் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க அந்த டெஸ்ட்டெல்லாம் வைக்கிறதுக்காக. ஸோ இதில் வந்து பாப்பா ரொம்ப க்யூட்டாக பண்ணியிருந்தா.
What is your mother name? Mom. Name. பேர் என்ன? அம்மா பேரு? மாம். மாம் தான் கூப்பிடுவீங்களா? அம்மாக்கு பேர் இல்லையா? இல்ல. Shall we play? What is this? இல்ல என்னது? Colors இருக்கீங்களா? What color is this?
Yellow.
This one?
Blue.
Very good.
Green.
Very good.
Pink.
Super.
Orange.
Super. What is this?
Red.
It's a fruit or vegetable? Fruit or vegetable? பழமா?
பழம்.
சாப்பிடுவீங்களா? Do you like it? Yes. This one?
Carrot.
பண்ணலாமா? நீங்க பண்றீங்களா? Super. Colour பண்ணுமா? என்ன
Carrot.
Okay. Sing. Continue. H I J K. ம். அப்புறம்
அவ்வளோ எஸ்கியூஸ் மீ மேம் கேட்கலையா?
Hello madam, good afternoon. பாய் சொல்லிடுறியா இல்ல ஹாய் சொல்றியா? What's your name? ஆச்சியாவா? Full name?
So இப்போ நாங்கள் வைஸ் பிரின்ஸிபல் ரூமில் தான் இருந்தோம். பாப்பா வந்து அங்கே எல்லாத்துக்குமே டக்கு டக்குன்னு பதில் சொல்லிட்டா. அதுக்கப்புறம் அங்கே ஒரு ஃபார்ம் மாதிரி கொடுத்துட்டு அங்கே போய் ஃபீஸ் கட்ட சொல்லியிருந்தாங்க. நம்ம வந்து இப்போ ஃபீஸ் கட்டுற இடத்துல தான் இருக்கோம். உண்மையாலுமே டீச்சர்ஸ்க்கு வந்து ரொம்ப பொறுமை தேவை. அந்த வகையில் வந்து இந்த ஸ்கூலில் எல்லாமே ரொம்ப ரொம்ப வந்து ஒரு கைண்டாக தான் இது வரைக்கும் நடந்துகிட்ருக்காங்க. ஏன்னா நம்ம பாப்பா வந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறா. இப்போ இவளை வந்து நான் ஜேகேஜி சேர்த்துருக்கேன். ரொம்ப ஒரு பொலைட்டாக தான் பிஹேவ் பண்ணுவாங்க. அண்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அண்டு ஃபீஸ் கட்டி முடிச்சுட்டு நாங்கள் அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.